ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. வாசராரம்ப வேல சமுஜ்ரும்பமான அரவிந்த பிரதித்வந்தி பாணித்வயே சந்ததோத்யத்தயே அத்வயே. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். காளிதாசர் இந்த ஸ்லோகத்தில் அம்பாளுடைய வரத அபய ஹஸ்தத்தை சொல்றார். அவருடைய கைகள் எப்படி இருக்குன்னா தாமரை மலரை பழிக்கும்படியா இருக்கான். சிவந்த நிறத்தில் தாமரை மலரை விட ரொம்ப அற்புதமாக இருக்கு. கருணையே வடிவான அந்த கரங்களை நாம் பார்த்தோமானா எல்லா வரங்களையும் அவர் நமக்கு அள்ளி தருவா அப்படிங்கிற பாவனையில் அவருடைய கைகள் இருக்கான். இந்த கரங்களை காளிதாசர் அப்படி வர்ணிச்சிருக்கார். தேவியினுடைய கருணா கடாட்சத்தினால் அவருடைய கரங்களை நாம் தரிசிக்கும் பொழுது நமக்கு எல்லா வளங்களும் தேவி அனுகிரகம் பண்ணுவா. இந்த ஸ்லோகத்தை நாம் கேட்டதுனால அவருடைய கருணா விலாசத்துக்கு நாம் பாத்திரமாவோம். சுசவேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாம சுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் இன்புற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகளை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த சிறப்பான சிந்தனைகளை உங்களுடைய வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு காட்டுங்க, அனுபவிக்க செய்யுங்க. அவங்க இதெல்லாம் கேட்டு நல்ல அருமையான சிந்தனையை பெறலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சிறப்பான சிந்தனை என்னென்னா பாண்டுரங்கனுடைய வைபவம். இந்த தட்சிணாயன காலம் புண்ணிய காலம், உத்தராயண காலம் புண்ணிய காலம்னு சொல்லுவோம். இந்த தட்சிணாயன காலம் ஆடி மாதம் பிறந்ததுன்னா எல்லா விசேஷங்களும் வரிசையாக வர ஆரம்பிக்கும். அதில் இந்த பகவானுடைய ஏகாதசி விரதம் ஆனது ரொம்ப உச்சிதமானது. அதில் பாண்டுரங்கனுடைய ஆஷாட ஏகாதசியானது உலக பிரசித்தி பெற்றது. பாண்டுரங்கன் அப்படின்னோம்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது விட்டல், விட்டலன் அப்படிங்கிற ஞாபகம் நமக்கு வரும். கேட்டிருப்போம். தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு மொழியாக இருந்தாலும் மகாராஷ்டிர மாநிலத்தில் பண்டரிபுரத்தில் சந்திரபாகா நதிக்கரையில் பாண்டுரங்கன் ரகுமாயினுடைய சாம்ராஜ்யம், பாண்டுரங்கனுடைய கருணா விலாசம் பொங்குற இடம் சந்திரபாகா நதிக்கரையோரம். பாண்டுரங்கன் அங்கே ரகுமாயோட கொலுவிருக்கான். வந்தவர்க்கெல்லாம் வாய்ப்பளிக்கும் இடம். வரப்பிரசாதி அவன். வரப்பிரசாதின்னா கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியவன். எளியோர்க்கு எளியோன், ஏழைக்கு ஏழை, வறியோர்க்கு வறியோன் அப்படின்னு அவனுடைய பெருமையை அளவால சொல்ல முடியாது.
பாண்டுரங்கனுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? அவனுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா, உலகத்தையே ஆளக்கூடிய பரந்தாமன், சங்கு சக்கரதாரி, கதாதாரி, கையில கட்கம், தாமரை மலர், அபய வரத ஹஸ்தத்தோட பட்டு பீதாம்பரம் தரித்து மகாலட்சுமியோட கருடன்ல ஆரோகித்து வரக்கூடிய தோற்றம், தேவாதி தேவன். இப்படிப்பட்ட தோற்றத்தை உடைய பகவான் என்ன பண்ணியிருக்கான்னா, பாண்டுரங்கன் பண்டரிபுரத்தில் எல்லா தோற்றத்தையும் அப்புறப்படுத்திட்டு சாதாரண மனுஷ ரூபமாக இரண்டு கைகளையும் இடுப்பில் வைத்துக்கொண்டு நிற்கவே முடியாத ஒரு செங்கல் மேலே நின்று சேவை சாதிக்கிறான். அப்படின்னா அப்போ எப்படி அவனுடைய தோற்றத்தையும் அவனுடைய பெருமையும் சொல்றது? சாதாரண மனுஷ ரூபமாக எளியோர்க்கு எளியோனா காட்சி கொடுக்குறான். விட்டலன் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஞாபகம் வர்றது பண்டரிபுரம் தான். ரீசண்டாக நான் கூட ஒரு பதிவில் ஏதோ வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், விட்டலன் அப்படின்னு விட்டலன் விட்டலன்னு சொன்னோம்னா இருதயமானது பலகீனமான இருதயம் கூட பலமாயிடுதான். விட்டல் விட்டல் விட்டல்னு சொன்னோம்னா எல்லா விதமான பாவங்களையும் அவன் போக்குறான். அப்படிப்பட்ட ரூபத்தில் அவன் காட்சி கொடுக்குறான். எல்லா விதமான பாவங்கள், அவனுடைய பாவங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டான். ஒரு சாதாரண மனோபாவனையில பக்த ஜன சம்சாரியாக பண்டரிபுரத்தில் விளம்பரா. அப்போ அங்கே என்ன அவனுடைய ரூபம் அப்படி இருக்குன்னா, எளியோர்க்கு எளியோ, எதையும் பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவையெல்லாம் அன்பு, பக்தி, அது மட்டும்தான் பிரதானம். எந்த ஆசாரம் தேவையில்லை, அனுஷ்டானம் தேவையில்லை, வேதம் தெரிய வேண்டாம், படிப்பு தெரிய வேண்டாம், பஜனை பண்ண வேண்டாம், படையல் வைக்க வேண்டாம், யஜ்ஞாதிகள் பண்ண வேண்டாம், ஹோமங்கள் பண்ண வேண்டாம், ஒரு முறைப்பாடான வழிபாடும் தேவையில்லை. எளிய பக்திக்கு பாண்டுரங்கன் இறங்கி வருவான். செருப்பு தைக்கிறவருக்கு உதவி பண்ணியிருக்கான், வீட்டு வேலை செய்கிற ஜனாபாய்க்கு உதவி பண்ணியிருக்கான். யாருக்கெல்லாம் எந்தெந்த ரூபத்தில் உதவி பண்ணணுமோ பாண்டுரங்கன் உதவி பண்ணியிருக்கான். அவனை நாம் பார்க்க போகும்போது எதையும் கொண்டு போக வேண்டாம். உண்மையான பக்தியும் ஒரு துளசி தளத்தையும் கொண்டு போனோம்னா பாண்டுரங்கனுடைய கருணாவிலாசம் கிடைக்கும். அவனுடைய கதை பிரதாபங்கள் எல்லாம் உலகம் அறிஞ்சது தான், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த கலியுகத்தில் வர்ணாசிரம வேறுபாடு இல்லாமல் அனைத்து மானிடரும் எளிதில் போய் அவனை சந்திக்கிறதுங்கிறது மகாபாகியம். கலியுகத்தில் நாம் செய்த புண்ணியம். அண்ட சராசரத்தையே ஆளும் பகவான் அவன் சன்னதியில அவனை தொட்டு அவன் பாதத்தை பிடித்து ஒரு துளசி தளத்தை விட்டு அவன் காலை பிடிச்சுக்கிட்டு நாம வணங்குறதுக்கு பண்டரிபுரத்தை விட்டால் வேற எந்த இடத்துலையும் சுவாமியை நாம் அப்படி பார்க்க முடியாது.
அவனுக்கு தேவையானதெல்லாம் அன்பு பக்தி தான், வேற எதுவும் தேவையில்லை. தரிசனமான உண்மை. ஆண்டாள் நாச்சியார் சொல்ற திருப்பாவையில, கறவைகள் பின் சென்று காணம் சேர்த்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உன் தன்மை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ பறை தருவாய் அப்படின்னு கேட்குறா. சிறுபேர் அழைத்தனவும்னா நமக்கு என்ன வாயில தோணுதோ அதை சொல்லி கூப்பிடுறோம் பகவானை. ஆகையினால எங்களெல்லாம் நீ வந்து சிறு பேர் சொன்னதுனால சீறி அருளாதே, குறையா நினைக்காதே, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நாங்கள் எதையும் படிக்கலை, மாடு மேய்ப்போம், கிடைத்ததை சாப்பிடுவோம், அதனால் உன்னை நாம் என்ன செய்ய பேர் சொல்லி கூப்பிட்டாலும் அதை நினைத்து நீ என்னை வருத்தப்படாதே, எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் அதுதான். ஆகையினால உன்னை நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு எந்த நாமமும் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரிந்ததை நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா. அதுபோல் இதை கொடு அதை கொடுன்னு கேட்க வேண்ட கேட்குறா, பறை கொடுக்க கேட்குறா, சாரல்ல நனையிறோம் எனக்கு விதானம் கொடுன்னு கேட்குறா. அதெல்லாம் அந்த பாசுரத்தில் கேட்குறா. எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது பகவானே, உன்னை மட்டும்தான் தெரியும், வேற எந்த பேரும் தெரியாது, கோவிந்தான்னு உன்னை கூப்பிடுறோம், அதை போல் பாண்டுரங்கனை விட்டலா விட்டலான்னு நாங்கள் கூப்பிடுறோம், எங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தருளு அப்படின்னு சொல்கிற இடம்தான் இந்த பண்டரிபுரம். அவ்வளோ ஒரு எளிமையான காட்சியில் கொடுக்குறான் இறைவனை. நாம் அந்த கருவறையில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் அவனை சந்திக்கலாம். எளியோர் கெளியோர்னா வந்து பக்தஜன பிரியனா பாண்டுரங்கன் காட்சி அளிக்கிறான். ரங்கனை தரிசிக்க ஜாதி மதம் இனம் எதுவும் தடையில்லை. கருவறை உள்ளே சென்று அவன் காலடியை பிடித்து நாம் சேவிக்கலாம். இதுதான் அவனுடைய காருண்யம். எனக்கு ஆசாரம் அனுஷ்டானம் வேதம் யஜ்ஞம் மொழி எதுவும் தடையில்லை, தொட்டு வணங்கலாம். உலகத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு அளவோடு நிறுத்திடுவாங்க. இறைவன் சன்னதியில் யாரும் அனுமதி கிடையாது. பண்டரிபுரவாசன் சன்னதிக்கு எல்லோரும் கருவறையில் அவன் காலை பிடித்து வணங்கும் பாக்கியம். இறைவன் எல்லோருக்கும் சமம் என்பதை காட்டும் இடம் பண்டரிபுரம். உலகத்தில் இந்து மதத்தோட அடியவர்களுக்கு இறைவன் எளியவன் என்று பறைசாற்ற இடம் எதுன்னா பண்டரிபுரம் தான். புண்டலீகன் முதல்ல அவனுக்காகத்தான் இந்த செங்கல் மேலே நிற்கிறான். புண்டலீகன் முதல் நாமதேவர், துகாராம், ஜனாபாய் தொடர்ந்து இன்னும் வர பக்த ஜனபிரியனா நாம் கண்டால் ஜென்மம் சாபல்ய அடையும். இந்த ஆஷாட ஏகாதேசி லட்சக்கணக்கான பக்தர்கள் அவனோட சன்னதியில கூடுவாங்க. வார்க்கரி நடந்து எல்லாரும் வந்து அவனுடைய சன்னதியில் ஏகாதசி அன்னைக்கு தரிசனம் பண்ண வருவாங்க. இருபது லட்சம் பேருக்கு மேலே எல்லாரும் வருவாங்க. அப்படி அவர்களுக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறா. இந்த ஆடி மாத ஏகாதசியில், ஆஷாட ஏகாதசியில் அவனுடைய நாமத்தை நாம் சொல்லலாம். விட்டலா விட்டலான்னு கூப்பிட்டாலே போகிறோம், வேற எதுவும் சொல்ல வேண்டாம். பாண்டுரங்கனுடைய பரிபூர்ண கருணா கடாட்சம் கிடைக்கும். அவனுடைய கருணா கடாட்சத்துக்கு பாத்திரமாகறதுக்கு அவனுடைய பெயரை சொன்னாலே போதும். இந்த நாமத்தை விடாமல் சொல்லிகிட்டே இருந்தால் இதயம் கூட நன்றாக துடிக்கும்னு சொல்கிறாங்க. ஆகையினால விட்டலனை நாம் இந்த ஆஷாட ஏகாதசியில் இந்த மாதம் முழுவதும் அவனை நாம் விட்டலா விட்டலான்னு விடாமல் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா விடமாட்டேன் விடமாட்டேன்னு நம்ம வந்து காப்பாற்றுவான் அப்படிங்கிற இந்த அருமையான சிந்தனையோடு இந்த சிறப்பான சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு உங்களை மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.